வணக்கம் மக்களே, welcome to Mukunda's world. இப்போ நம்ம மீஷோலேருந்து வாங்கின ப்ராடக்டை பற்றி அன்பாக்சிங் இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த விளக்கு தான் மக்களே வாங்கினேன். இதுதான் இதோட ரேட்டு என்ன அப்படிங்கிறது ஸ்க்ரீனில் வரும். ப்ராடக்ட் பேக்கிங் சூப்பராக இருந்துச்சு மக்களே. எல்லோரும் நான் ரிவ்யூ பார்த்து ரொம்ப குட்டியாக வந்திருக்கு, ரொம்ப குட்டியாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இதில் நல்லா தான் வந்துருச்சு. ஓரளவுக்கு மீடியமான விளக்காக தான் இருந்துச்சு. குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு மக்களே. இந்த டைம் இப்படி ஒரு விளக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். அதாவது அந்த நூலை உள்ளே விட்டு வெளியில் எடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி இந்த விளக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். குவாலிட்டி ஓகேவாக இருந்துச்சு மக்களே, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்னமோ ஒரு விளக்கு நல்லா இருக்குது, ஒரு விளக்குல மட்டும் லைட்டாக எண்ணெய் கசிகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. மற்றபடி ஓகே. அப்புறம் இந்த மனை வாங்கினேன். 6 பீஸ் வாங்கிருந்துச்சு மக்களே. இது 6 பீஸ் வந்துச்சு மக்களே.
இது.
அந்த சரி எங்கள் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால் நானும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். மனை ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக தடிமனாக தான் இருந்துச்சு. அந்த 4 புஷ்ஷுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மக்களே. ஆனால் என்ன, இதில் பெரிய பெரிய விளக்கெல்லாம் வைக்க முடியாது. ஒரு குட்டியாக ஒரு அகலோ அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஐட்டங்கள் மட்டும்தான் வைக்க முடியும் மக்களே. ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. பேக்கிங் வைஸ் சொல்லணும்னா செம்ம ஸ்ட்ராங்காக தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்னப்பா இப்படி பேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பேக்கிங் ஓப்பன் பண்ணியாச்சு மக்களே, பாருங்கள் என்ன பேக்கிங். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா 4 இதுக்கு கவர் போட்டு வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 4 இதுக்கு கவர் போட்டுருந்துச்சு, 2 பீஸுக்கு கவர் போடவே இல்லை. என்ன நினச்சி கொடுத்தாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை மக்களே. காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது குட்டி அகல் விளக்கு, இது சின்ன சின்ன விக்கிரகங்கள், அது மட்டும்தான் இதில் வைக்க முடியும் மக்களே. என்ன பார்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்கேனர் வேறு கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு ஸ்கேனர் வேறு சின்ன பிட்டு கொடுத்துருந்தாங்க. அது எதுக்குன்னு வேறு நான் ஸ்கேன் பண்ணி பார்க்கல. அப்புறம் 2 thanks card கொடுத்துருந்தாங்க. அந்த நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். 4 இதுக்கு கவர்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு. 2 கவர் போடலை, அது என்னன்னு எனக்கு புரியலை. No thank you card. Product ரொம்ப நல்லா இருந்துச்சு மக்களே. நான் இப்போ என்னென்ன ப்ராடக்ட் காமிக்கிறோம் அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. ரேட்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும் நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா இருந்துச்சு மக்களே. அப்புறம் நம்ம அடுத்த ப்ராடக்டை பற்றி பார்ப்போம். நான் கையில் வச்சு காமிக்கிற பாருங்கள், சைஸ் எவ்வளோ குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்ன இருக்குதுன்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் மயில் போட்ட மாதிரி 2 சிம்பிள் இருந்துச்சு. அப்புறம் 2 பூ போட்டது இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு சஸ்திக் சிம்பிள் இருந்துச்சு. இன்னொரு சிம்பிள் என்னென்னு தெரில மக்களே, மறந்துடுச்சு. இந்த இருக்குது பார்த்துக்கோங்க. மயில் தான் 3 இருக்குது இன்றைக்கி. அப்புறம் 3வது இது வாங்கின மக்களே, இந்த விளக்குக்குள் நடுவில் வச்சு திரி போட்டு ஏற்றுவாங்களே, இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இது நல்லா ஒரு ஆஃபரில் கிடச்சிச்சு. 6 பீஸ் வந்துச்சு மக்களே. ஓகே வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். பேக்கிங் ஓப்பன் பண்ணியாச்சு, உள்ளே பார்க்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு அது. அந்த அந்த திரி போட்டு ஏற்றுவோம்ல, அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு, நல்லா கனமாகவே இருந்துச்சு. ரேட் என்னென்னு ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்திருக்கும், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு மக்களே. இதுவும் கொடுத்த காசுக்கு நல்லா ஒர்த்தானதாக இருந்துச்சு. இப்போ தான் வீடியோ புதுசாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பழகுற, ஏதாச்சும் தப்பு கிப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க மக்களே. 6 பீஸ் இருந்துச்சு இதில், நல்லா இருந்துச்சு மக்களே. அடுத்து லெமன் சால்ட்டு வரும் பாருங்கள், அது வாங்கின மக்களே. 200 கிராம்ஸ் வந்து 100 ரூவா என்னமோன்னு சொல்லி வாங்கினேன். நான் இது பார்க்குறதுக்கு சக்கரை அந்த மாதிரி தான் இருக்குது மக்களே. ஏதோ காமிச்சிருக்கேன் பாருங்கள், கையில் எடுத்து கூட காமிச்சிருப்பேன். இந்த சக்கரை மாதிரி தான் இருக்குது மக்களே. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் மக்களே. இந்த ப்ராடக்டோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.